வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது அதிமுக பொதுச் செயலாளர், இன்றைய பொதுச் செயலாளர் எடப்பாடி ரொம்ப குஷியாக இருக்கார். பாஜகவோடு கூட்டணி அப்படின்னோன்னா முகமெல்லாம் சுருங்கி போச்சு. ஏன்னா சிறுபான்மை ஓட்டு கட்டாயமாக கிடைக்காது, அதில் வாய்ப்பே கிடையாது. தலைகீழ தண்ணி குடித்தாலும் சரி, பாஜக இருக்கிறவரும் இஸ்லாமின் கிறிஸ்தவனும் அதிமுக ஓட்டே போட மாட்டான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதெல்லாம் உணர்ந்து பார்த்தாரு. ஆனால் பாஜக விடுவதாக இல்லை, முகம் ரொம்ப சூம்பி போய் இருந்தார். திடீர்னு போன எட்டாம் தேதி குமாரபாளைய தொகுதியில் ஒரு அதிமுக மீட்டிங் பார்த்தோம்னா, அதிமுக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கையில் தவெக கொடி, கையில் தவெக கொடியை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு மூணு பேர் உடனே மேடையிலேருந்து பார்க்குறாரு. அதிமுக கூட்டணி அதை கூட்டத்துக்குள்ள தவெக கொடியா, ஏ அப்பா கொடி பறக்குது போய், கொடி பறக்குதுப்பா, புள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சவுண்டு. அப்புறம் அங்கே உள்ளே இருக்கக்கூடிய தொண்டர்களும் ஏகோபித்த ஒரு குரல். ஆமாம், அது ஒரு இது. மற்றபடி அதை அப்படியே கண்டினியூ பண்ணுற வகையில் அடுத்த நாள் வந்து வேற ஒரு தொகுதிக்கு போகிறார், நாமக்கல் பக்கத்தில் நாமக்கல் நாமக்கல் தொகுதியில் பேசக்கூடிய சமயத்தில் ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அங்கேயும் கூட்டத்தை பார்க்குறாரு. தவெக கொடி பறக்குது. ரொம்ப சந்தோஷம். எப்படியோ தவெக நம்ம வளைச்சு போட்டுடலாம், பாஜகவை விளக்கிடலாம். அந்த முடிவுக்கு இன்னைக்கு எடப்பாடி வந்ததாக இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தகவல்லாம் போயிட்டுருக்கு. அதுதான் உண்மையும் கூட. எங்கே பார்த்தா முதல்ல இருந்த எடப்பாடி முகத்துக்கும் இந்த ரெண்டு இந்த ஒரு வாரம் இருக்கக்கூடிய முகப்பாடி எடப்பாடி முகத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ரொம்ப மலர்ச்சியாக எப்படியாவது ஒரு வகையில் தாவாக்கா வளைச்சி போட்டுடலாம், தவெக வளைச்சி விஜய் வளைச்சி போட்டுடலாம். காரணம் வந்து கரூர் நாற்பத்தி ஒரு அந்த ஒரு இறந்த சமாச்சாரம். சரி, அதன் அடிப்படை இல்லைன்னா கூட பாஜகவை ஏதோ ஒரு வகையில் கலட்டி விட்டுறலாம், முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன ஆகுது, தவெக அதிமுக பாஜக இல்லாத அந்த கூட்டணி இல்லை, அவங்களும் வந்தாங்க அப்படின்னா என்ன பொசிஷன், அதற்கு ஒரு நிலைப்பாடு. ஆமாம், இப்போ மெயின் ஆவது ஆதவ அர்ஜுனா அந்த நாற்பத்தி ஓரு பேர் இறந்த வகையில் பாஜகவின் கூட்டு முயற்சியோடு உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து ஏதோ ஒரு வகையில் வெற்றி அடைந்த நிலையில் அப்படின்னு சொல்ல முடியாது. வழக்கு ஒன்றும் ஆரம்பிக்கவே இல்லை. இந்த இப்போ தான் சிபிஐ வந்து விசாரணைக்கு வரப்போகிறாங்க. இன்றைக்கி ஒரு தகவல் வந்திருக்கு, கரூருக்கு வருவாங்க. ஆச்சுங்களா? மாற்றிருக்கிறாங்க, அவ்வளோதான். அது இடைக்கால உத்தரவு தான், நல்லா புரிஞ்சுக்கணும். எடப்பாடி எப்படி பொதுச் செயலாளர் பதவியில் எந்த நேரத்திலும் தூக்கி எறியப்படலாம். அதுக்கு தான் வந்து பாஜக ஓட்டிக்கிட்டே போனது. அதன் அடிப்படையில் வந்து சிபிஐனுடைய இடைக்கால அந்த இது விசாரணைங்கிறது வந்து திடீரென்று ரத்தும் செய்யப்படலாம். ஏன்னு கேட்டால் ஒரு மூணு பேர் போலியா வந்து தா மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஆமாம், அதாவது பிரீத்திக் அப்படி இறந்து போன பையனுடைய அம்மா ஷர்மிளா, மற்றபடி சந்திரா அப்படின்னு ஒரு அந்த அம்மாவுடைய கணவன் செல்வராஜ், எல்லாம் யார்கிட்டுமே தெரியாதுங்க, எங்களுக்கு கையெழுத்தே வாங்கலை, அவங்களா போட்டுருக்குறாங்க, என்னன்னே தெரியல அப்படின்னு இன்னைக்கு முடிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு நிலைப்பாடாக செட்டப் பண்ணி அஞ்சு பேர் மனுங்கிற கான்செப்டில் ஆமாம் கையெழுத்தை வாங்கி போட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இது கிரிமினல் வழக்காக மாறக்கூடிய வாய்ப்பு. மற்றபடி வந்தது அப்படின்னா எல்லாத்தையும் தூக்கி அதெல்லாம் உள்ளே போட்டுருவாங்க. அதுக்கு ஒரு சிபிஐ விசாரணை நாங்கள் வைப்போம் அப்படிங்கிறதும் உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. இதன் அடிப்படையில் போயிட்டுருக்கு. அப்போ வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறாரோ அதே போல் தவெகவை பொறுத்த வரைக்கும் சிபிஐ விசாரணை அப்படிங்கிற வகையில் சந்தோஷமாக இருக்கிறாங்க. பட் இருக்கட்டும், அதை பற்றிலாம் ஒன்றும் கவலை இல்லை. பட் அதன் அடிப்படையில் அது நிலைக்காக ஒரு நிலைத்த ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறப்ப அது போயிட்டே இருக்கும். ஆனால் தமிழக காவல்துறையை தமிழக முதலமைச்சராக ஆகக்கூடிய தமிழக முதலமைச்சர் தான் அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாடு கொண்ட விஜய்க்கு ஏன் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற வர வரக்கூடிய சமயத்தில் இவர் தமிழகத்தில் எதையெல்லாம் நம்ப போகிறார்? ஆதவ் அர்ஜுனாவுடைய நிலைப்பாடு அவர் சொல்லிட்டார். ஆமாம், வந்து இறங்கினவுடனே சொல்லிட்டார், பதினாறு நாள் காரியம், அதனால் இது வரைக்கும் நாங்கள் மௌனமாக இருந்தோம். உத்தரகாண்டில் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்கே வந்து மௌனமாக இருந்தோம் அப்படிங்கிறார். அதே நேரத்தில் கூடைப்பந்துக்கு போனால் அங்கேயும் விரட்டி அடிச்சிட்டாங்க. விரட்டி அடிச்சும் அடுத்த நாள் வந்து இறங்க வேண்டியதானே, உனக்கு அந்த தைரியம் இல்லை அப்படிங்கிறது துண்டா தெரிஞ்சு போச்சு. ஒரு சப்பை கட்டு, பதினாறு நாள் மௌனமாக இருக்க வேண்டும், பதினேழாவது நாள் வாய் திறக்க வேண்டும் அப்படிங்கிறப்ப சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை எதுக்கு போட்டீங்க? இதெல்லாம் ஏகப்பட்ட கேள்வி இருக்கு. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடா இது சட்டமன்ற தேர்தலில் ஆமாம் கட்டாயமாக இதையெல்லாம் பேசப்படும். அதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு அதிமுக கூட்டத்துக்குள்ள தவெக கொடி பறக்கக்கூடிய ஒரு சூழல். இதை பார்த்தாரு நாமக்கல் மேற்கு மாவட்ட தவெக துணை செயலாளர் மோகன். இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். ஏன்னா ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோ. இந்த யோசனை புஸ்ஸி ஆனந்துக்கு வரல. ஏன்னு கேட்டால் அவர் தலைமறைவாக இருக்கிறார், அதனால் வந்து அவர் போட முடியாது. சிடி நிர்மல்குமாரும் போட முடியாது.
விஜய் போட்டிருக்கலாம். மூணு நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு பின்னால் மூணு நாள் கழிச்சு விஜய் வீடியோ போட்டார் இல்லையா? இதுக்கு வீடியோ போட்டிருக்கலாமே. ஆமாம், நான் சொல்லிக்கொள்வது யாருடைய ஒரு கூட்டத்துக்கும் எந்த ஒரு கட்சியினுடைய கூட்டத்துக்கும் தவெக தொண்டர்கள் கலந்து கொள்ளக்கூடாது, என்னுடைய உத்தரவு வரும் வரை அப்படின்னு வீடியோ போட்டுக்கலாமே. வீடியோ போடல. இல்லை அவர் சொல்லி நாமக்கல் மேற்கு மாவட்ட தவெக துணை செயலாளர் மோகன் போட்டாரா அப்படிங்கிறது தெரியல. அவர் இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டார். அதாவது வந்து தலைவர் விஜயனுடைய அனுமதியும் புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர் அனுமதி இல்லாமல் என்ன தொண்டர்கள் பிற கட்சிகளுக்குள் கலந்து கொள்ளக்கூடாது, பிற கட்சியில் கொடியை தூக்கிட்டுலாம் போகக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு வீடியோ போட்டுருக்க. ரொம்ப கண்டிஷனான வீடியோ. பரவாயில்ல, இந்த வகையில் நம்ம பாராட்டலாம். இன்னைக்கு வந்து மலர்ச்சியாக இருந்த எடப்பாடியோட முகம் சப்புன்னு ஆகிப்போச்சு. முதல்ல சப்பி இருந்தது, இந்த ஒரு வாரமாக மலர்ச்சியாக இருந்தது, இப்போ மீண்டும் சப்பி போச்சு. ஆமாம், இது ஒரு கண்டிஷனாக போச்சு. இனிமேல் அதிமுக பொதுக்கூட்டத்தில் தவெக கொடியெல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா இப்போதைக்கு இந்த சிபிஐ மாற்றினா மற்றபடி ஒரு பழைய நீதிபதியினுடைய ஒரு தலைமையில் அமைச்சிட்டாங்க. சிடி நிர்மல்குமாருக்கும் ஜாமீன் கிடைச்சாச்சு, புஸ்ஸி ஆனந்துக்கு கிடைச்சிரும், அவ்வளோதான். அது இழுப்பாங்க. உச்சநீதிமன்றம் போனோம்னா கான்செப்ட் மற்ற சோர்ஸ் என்ன பொசிஷன் அப்படிங்கிறப்ப புஸ்ஸி ஆனந்துக்கும் ஆமாம் ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அவன் விஜயோ கலந்து உறவாடி ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் புஸ்ஸி ஆனந்த் பறந்துட்டார். ஆமாம், எங்கே போனாருன்னு தெரியல, கடலில் போட்டில் மறைவாக இருக்கிறாரா, மற்றபடி வந்து புதுச்சேரிக்கு சென்று விட்டாரா அப்படிங்கிறது தெரியல. எது எப்படியோ இன்றைக்கி வந்து அறிவிப்பு வந்தாச்சு. இனிமேல் வந்து அதிமுக கூட்டத்தை தவெக கூடிய பார்க்கவே முடியாது. ஆமாம், அந்த ஒரு வகையில் ஆமாம், அது மட்டும் இல்லை பல வகையில் ஆமாம் தவெக இன்றும் ரொம்ப தாமதமாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதை முதல்ல வந்திருக்கணும். அதை ஏன் மறந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. முதல்ல வந்திருக்கணும். தவெக ரெண்டு எட்டாம் தேதியே வந்திருக்கணும். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபது நைட்டில் வந்து குமாரபாளையத்தில் கொடி பறக்குது. ஆமாம், பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. அடுத்த நாளே வந்திருக்கணும். இதே வேறு கட்சியாக தான் வந்திருக்கணும். இதிலும் தாமதம். ஆமாம், கரூரில் தான் வந்து ஏழரை மணி நேரம் தாமதமாக தாமதமாக வந்தார். அப்புறம் மூணு நாள் கழித்து வீடியோ போட்டார். பதினாறு நாள் கழித்து அது சம்மந்தமாக எதுவும் பேசவே கிடையாது. இந்த எட்டாம் தேதி ஒம்போதாம் தேதி அந்த கொடி பறந்த கான்செப்ட் தவெக கூட்ட கான்செப்டில் இந்த பையன் மோகன் தவெக துணை செயலாளர் நாமக்கல் மேற்கு மாவட்டம் அவர் போட்டிருக்கிறாரு. இது வந்து ஒன்பதாம் தேதி காலையிலே வந்திருக்கணும். ஆமாம், இதிலும் தவெக தாமதம் அப்படிங்கிறத நாம் சொல்லக்கூடிய ஒரு மிக ஒரு மோசமான ஒரு தகவல். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.